சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகில் தலை சிறந்த ஒரு சூப்பரான ஜெஸ்ஸி தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் அழகில் தலை சிறந்த தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரிங்க. செவலை நிறம் கொண்ட மாடு. என்ன ஒரு அழகான முகலட்சணங்க மாட்டுக்கு. சூப்பர் தோரணையான உடல் அமைப்புங்க. அழகிய குழிநெத்தியில் சூப்பரான முகலட்சணத்தில் கிட்டத்தட்ட ஒரு லக்ஷ்மி கடாட்சமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் சூப்பரான உடல் அமைப்பு, நல்லா நறுக்குன்னு இருக்குது. நான்கு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல நீட்டு போக்கில் நல்லா மினு மினுன்னு இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல உயர அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு தான். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மொழி குட்டைன்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குங்க. தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும். ரெண்டாம் நேற்றுக்கெலாம் மாடு நல்லாவே மாறுபடும். பை இன்னும் நல்லா இறங்கும். ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு பதினைந்து நாட்களாச்சும் குறைந்த நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்லா மடி எடுக்கும். மாட்டோட அழகுக்கு இந்த மாட்டுக்கு செம்ம டிமாண்ட் இருக்குங்க. நல்ல உடல் அமைப்பு பார்க்க ஒரு ஜெர்சி மாடுனா இப்படி தான் இருக்கணும். நல்ல தோரணையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. நேரில் போய் பார்த்தோம், மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணியும் இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல பால் கறவைக்கு ஏற்ற மாடாக இருக்கும். வீட்டு தேவைக்கு, பண்ணையாளர்களுக்கு எல்லாருக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. கால் பண்ணி பேசி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கோங்க. நன்றி.